இந்த வாடகைக்கு வீடு விடுறாங்களே, இதுக்கெல்லாம் தடை பண்ணணுங்க. அதாவது வாடகை நம்ம ஒருத்தர் போயிட்டு அவர் மேல் வீட்டில் இருப்பார், அல்லது வாடகை ஓனர் வந்து கீழ் வீட்டில் இருப்பார். அவருக்கு எப்போ பார்த்தாலும் வணக்கம் வைக்கணும், ஒரு பயந்துக்கிட்டே இருக்கணும். அவர் ஏதோ முதலாளி மாதிரியும் நம்ம அவர்கிட்ட வேலை பார்க்குற தொழிலாளி மாதிரியும் அவர் வீட்டில் இருந்துட்டால் வாடகை கொடுக்குறோம் அப்படின்னா அப்புறம் வந்து ஒரு சுதந்திரமே இருக்காது. அவரை பார்த்து ஒரு பயந்துக்கிட்டே இருக்கணும். ஹவுஸ் ஓனர் திட்டுவார். யாராவது சொந்தக்காரங்களை வர விட மாட்டாங்க. சொந்தக்காரங்க வந்தால் வாடகை அதிகப்படுத்துவாங்க. நம்ம மேலே இருக்கிற கோவத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு போட்டிங்க கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஓனரே பக்கத்து வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நம்ம என்ன பண்ணுவார், அவர் நம்ம மேலே இருக்கிற கோவத்தை வாடகை அதிகமாக ஏற்றுவார். நீ பிடிக்கலன்னா போயிட்டு வா வா. ஓனருக்கு என்ன கஷ்டம்? வீட்டை காலி பண்ணுறது வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அந்த வீட்டை ஓனர்கிட்ட நம்ம கோச்சிக்கிட்டோன்னு வைங்க, அங்கே ஒருத்தரோட முகத்தை பார்த்து இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் நிறைய பிரச்சனைகளை கொடுப்பார். ஏதாவது கத்திக்கிட்டே இருப்பார், திட்டிக்கிட்டே இருப்பார், புலம்பிக்கிட்டே இருப்பார். அப்புறம் வாடகையை ஏற்றுவார். நமக்கு அவர்கிட்ட கோவிச்சுட்டு என்ன பண்ணோம், வீட்டை காலி பண்ணோன்னா அது பெரிய வேலை. ஒரு வீட்டை காலி பண்ணுறது எவ்வளோ கட்டில் பீரோலாம் தூக்கிட்டு போகணும், இன்னொரு வீட்டுக்கு போகணும், அது எவ்வளோ கஷ்டம். ஓனருக்கு என்ன கஷ்டம்? ஓனருக்கு ஏதோ ஒரு மாதம் யாராவது வராமல் இருப்பாங்க, வாடகை கிடைக்காது. அப்போ ஓனர் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய பலவீனத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய இக்கட்டான சூழ்நிலை கைதியாக நாம் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒரு வீட்டை காலி பண்ணுறது, அப்புறம் வந்து இன்னொரு வீட்டில் போய் குடியேறது, வீடை பார்க்கணும். இப்படி இந்த வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள இந்த வாடகைக்கு விடுறாங்க பாருங்கள், அந்த ஓனர் முதலாளிகள், வீட்டு முதலாளிகள் அவனும் ரொம்ப தொல்லை பண்ண. அதனால் இந்த வாடகைக்கு விடுறதே தடை பண்ணணும். யார் நீ என்ன உனக்கு நான் பயந்துக்கிட்டு உனக்கு வணக்கம் வச்சுக்கிட்டு, நாங்கள் வந்து வேலை பார்க்குற இடத்துலையும் அலுவலகத்துலேயும் அங்கே மேலதிகாரிகளுக்கு வணக்கம் வைக்க வேண்டியிருக்கு. வீட்டுக்கு வந்தாலும் இந்த வாடகை வீட்டுக்கு வாடகை விடுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வணக்கம் வைக்க வேண்டியிருக்கு. வணக்கம் வச்சுக்கிட்டு அவர் முதலாளி பயந்து பயந்து வாழ, ஏ சத்தம் போடாத, ஹவுஸ் ஓனர் ஏதாவது சொல்லுவார், ஹவுஸ் ஓனர் ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து வாழ வேண்டியிருக்கு. இந்த மாதிரி அதனால் வாடகைக்கு விடுறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயத்தை வந்து தடை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அரசாங்கமே வீட்டை கட்டி வாடகைக்கு விடுங்க, வாடகை வாங்கிக்கோங்க. ஒரு இப்போ வந்து வாடகைக்கு விடுறதுல வந்து அவங்களுக்கு வருமானம் வருதில்ல, அதனால தானே அவங்க வாடகைக்கு விடுறாங்க. அப்படின்னா அதை அரசாங்கமே செய்யலாமே. அரசாங்கத்துக்கு வருமானம் வந்துட போது மக்கள் சுதந்திரமாக இருந்துட்டு போகிறாங்க. வீடு இல்லைனாலும் ஒரு அரசாங்கத்திட்டே வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு சுதந்திரமாக இருந்துட்டு போகிறாங்க. அப்போ அரசாங்கமே வாடகைக்கு விடணும். அந்த மாதிரி தனி மனிதர்கள் நீ வீடை கட்டாத, இனிமேல் யாரும் வாடகைக்கு வீடு விடக்கூடாது, வாடகைக்கு விடுற நோக்கத்தோடு நீ வீட்டை கட்டாத, உனக்கு தேவையான வீட்டை மட்டும் கட்டிக்கோ, அரசாங்கமே இனிமேல் வீட்டை கட்டி வாடகைக்கு விடும் அப்படின்னு ஒரு சட்டம் போடணும். இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளுக்கு ஏதாவது தீர்வு காண முடியுமா? சின்ன சின்ன பிரச்சனை, இது ஒரு பிரச்சனையா? இது இந்த தமிழ்நாட்டில் பெரும்பாலானவங்க சந்திக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்குது. உடனே அதுக்கு ஒரு தீர்வு போடு, சட்டம் போடு, அதுலேருந்து மக்களை காப்பாற்றுங்க அந்த பிரச்சனையிலேருந்து. இதை கேட்டுட்டு இதில் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணுன்னே அவங்களுக்கு தெரில. அவங்க சொகுசாக வாழ்கிறாங்க ஆட்சியாளர்கள். பல பல பேர் வாழ வேண்டிய ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி வீட்டை கட்டி வச்சுட்டு அங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சொகுசாக நம்மளுடைய கஷ்டம் அவங்களுக்கு என்ன தெரியும்? அப்புறம் பார்த்தா நம்மலாம் வந்து பொழைக்கிறக்காக எவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த 10 வீட்டை வாடகை கட்டி வச்சுட்டு அவங்க அப்பன் சேர்த்து வச்ச சொத்துல 10 வீட்டை வாடகை கட்டி வச்சுட்டு ஒரு வேலைக்கும் போகிறதில்ல. வீட்டில் வந்து டிவி பார்த்துட்டு மாதம் ஆனால் 1ஆம் தேதினா சம்பளம் வாங்க வேண்டியது, சம்பளம் ஏதோ வாடகை வாங்க வந்துடு. உழைக்காமலே இவங்க வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக இந்த உலகத்தில் வாழ்ந்துடுறாங்க. அப்போ வந்து ஒரு 3000 4000 சம்பாதிக்கிறதுக்காக 12 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. இங்கே 5000 6000 சம்பாதிக்கிறதுக்காக 12 மணி நேரம்லாம் வேலை பார்க்குறாங்க. ஜவுளி கடையிலையும் அந்த பாத்திர கடை, சூப்பர் மார்க்கெட்லேயும். இந்த வாடகைக்கு விட்றவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டை கட்டி விட்டுட்டு அப்படியே ஒரு வேலைக்கும் போகிறது கிடையாது. வாடகை மட்டும் மாதம் மாதம் வாங்கி பல லட்சம் பல ஆயிரக்கணக்கில் சம்பாத்தியம். அதனால் அந்த மாதிரி யாரையும் வாழ விடக்கூடாது. உழைக்கணும், நீ ஏதாவது ஒரு கடமை செய்யணும். உழைச்சி நீ சம்பாத்தியம் வச்சு பேங்கில் போட்டு வைக்கிறியா, வட்டியை வாங்கி சாப்பிட்றியா, அது வேறு விஷயம். சும்மா இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏதாவது கண்டிப்பாக வேலை செய்யணும், அல்லது அந்த மாதிரியே இருக்கக்கூடாது. ஏதாவது வட்டி வாங்கி போட்டு இப்போ வந்து 1 கோடி ரூபாய் பேங்கில் போட்டு மாதம் ஆனால் வட்டியை வாங்கிட்டு வீட்டிலேயே சும்மா உட்காந்து சாப்பிட்றாங்களோ அதுக்கும் தடை போடணும். அது மாதிரி வட்டிக்கு விட்டு பழைக்கிறாங்களோ அதுக்கும் தடை போடணும். அரசாங்கம் தான் பேங்கு நடத்தணும். யாரும் தனி மனிதர்கள் யாரும் இந்த முயற்சிகளெல்லாம் பண்ணக்கூடாது. அரசாங்கம் தான் வீடை வாடகைக்கு விடணும். தனி மனிதர்கள் யாரும் வீடை வந்து அவங்க தேவைக்கு மட்டும் கட்டிக்கோ, இல்லை அரசாங்கமே எல்லா வீட்டையும் கட்டி கொடு, எல்லாருக்கும் தேவையான வீட்டை கட்டி கொடு, கட்டி கொடுத்துக்கோ. ஒரே மாதிரியான வீடு, வீடுன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு இப்போ எப்படி பறவைகளோட கூடு எல்லா கூடும் ஒரே, காக்காவோட கூடு எல்லா கூடும் ஒரே மாதிரி தானே இருக்குது, குருவி கூடு எல்லாம் கூடு ஒரே மாதிரி தானே. அதுபோல் அரசாங்கமும் ஒரு வீடு இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி அரசாங்கமே கட்டி கொடு, மக்கள்கிட்ட வாடகை வாங்கிக்கோங்க. அப்போ அரசாங்கத்துக்கு என்ன செலவாயிரப்போகுது? அப்போ வருமானம் தான் இது. அரசாங்கத்துக்கு வருமானம் மாதந்தோறும் மக்கள்கிட்ட வரும் வாடகைக்கு அந்த வாடகை பணம் கிடைக்கும். அதை வச்சு நீ புதுசாக வீடு கட்டி கொடுங்க. வீடும் ஒரே மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் ஒருவர் வசிப்பதற்கு இவ்வளோ போதுமானது ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவை நிர்ணயித்து அந்த மாதிரி வீட்டை நீங்கள் கட்டி கட்டி வச்சுக்கிட்டே இருங்க. அப்போ யாரும் சொந்தமாக வீடு வச்சுருக்கக்கூடாது, சொந்தமாக நிலமும் வாங்கக்கூடாது. ஸோ அப்போ அரசாங்கத்துக்கு வீடு நிலம்லாம் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். அப்படின்னா ஒரு மக்கள் வந்து சரி நான் மதுரையில் ஒரு 10 வருஷம் வேலை பார்த்தேன், இனிமேல் கோயம்புத்தூரில் போய் வேலை பார்க்கலான்ட்டு இருக்கேன், ஏன்னா அங்கே அரசாங்கம் வீடு கட்டி விட்ருக்கோம், அங்கே போய் நீ வாடகைக்கு இருந்துக்கலாம். நீ சொந்த வீடுங்கிறதுனால தான் 10-20 வருஷமாக ஒரே ஊரில் இருக்கிற. ஏன்னா இந்த உலகத்தில் நாம் வந்து எந்த ஊருக்கு வேணாலும் போய் வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்துறதுக்கு வழி இல்லாமல் இருக்க காரணம் என்னென்னா, சொந்த வீடு கட்டிட்டாங்க, நான் சொந்தமாக வீடு கட்டிட்டேன், சொந்தமாக நிலம் வாங்கிட்டேன், அதனால் இந்த இடத்த விட்டு என்னால் போக முடியாது. இதுவே கவர்மெண்ட்டே எல்லா வீட்டையும் கட்டி விட்டாங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாடு முழுக்க வீட்டை கட்டி வாடகைக்கு விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கவர்மெண்ட்டே வீடு சொந்தமாக மனிதர்கள் கட்டக்கூடாது, மக்கள் வந்து அவங்க வீட்டை கட்டவே கூடாது, அரசாங்கம் தான் கட்டி கொடுக்கும். அதில் ஏதாவது ஒரு வீட்டை நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கலாம், அரசாங்கத்துக்கு நீங்கள் வாடகை கொடுக்கணும், சொந்தமாகலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அப்புறம் வந்து இன்னொரு புது வீடு கட்டுறதுக்கு அடுத்தவங்களுக்கு கட்டுறதுக்கு அரசாங்கத்துக்கு பணம் வேணும்ல. அப்போ வீடும் எளிமையாக தான் கட்டணும். இல்லைங்க அப்பார்ட்மெண்ட்டு கூட கட்டுங்க, அடுக்குமாடி கூட கட்டுங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு 10 பேர் கூட 10 குடும்பம் கூட இருக்கலாம். அந்த மாதிரி வந்து அதே நேரத்தில் ஒரு வீடுன்னா இப்படி தான் இருக்கும். இது உனக்கு பெரிய வீடு, நீ பெரிய பணக்காரன், நீ பெரிய நடிகர், அல்லது நீ பெரிய கோடீஸ்வரன், உனக்கு பெரிய வீடு, இவனுக்கு ஒன்றுமே இல்லை, இவர் தெருவில் கிடப்பார் அப்படிங்கலாம் இருக்குது. ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாருடைய வீடும் ஒரே மாதிரி இருக்கணும்.
அப்போ சமத்துவம், வீடுகளில் ஒரு சமத்துவத்தை நம்ம ஏற்படுத்த முடியும். அப்போ மக்கள் வந்து ஒரு அமைதியாக இருப்பாங்க, மற்றவங்கள பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க. வீடு கட்டுறதுக்காகவே வாழ்க்கையில் லட்சியம் வச்சுட்டு அலையிறாங்க. வீடு கட்டுறது தான் என்னுடைய லட்சியம்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து சம்பாதிச்சு 60 வயசில் வீட்டை கட்டுறாரு. 60 வயசில் வாழ்க்கை முடிஞ்சு போன காலத்தில், எல்லாமே முடிஞ்சு போன இளமை காலம் எல்லாம் முடிஞ்சு போன காலத்தில் வீட்டை அப்போ கட்டுறாரு. ஒருத்தர் வசிப்பதற்கான வீட்டை அப்போ அரசாங்கமே கட்டி கொடுத்துட்டா சின்ன வயசு எல்லாருமே நல்ல வீட்டில் சின்ன வயசுலேயே கிடச்சிரும்ல. எல்லாருக்கும் வீடு சிறிய வயதிலே கிடச்சிரும். எல்லாருமே பிறந்ததுலேருந்து ஒரு நல்ல வீட்டில் வசிக்கலாமே. அரசாங்கமே வீடு கட்டி கொடுத்துட்டா இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களும் பிறந்ததுலேருந்து வீடு கட்டி வீட்டில் நல்ல சொந்த, அதாவது சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி இந்த ஹவுஸ் ஓனர் தொல்லையே இருக்காது. அரசாங்கம் வீடை கொடுக்குது. அரசாங்கம் வந்து என்ன, அரசாங்கங்கிறது ஓனர், அது அரசாங்கம், அதுக்கு அலுவலகம் எங்கேயோ இருக்க போகுது. வீடு எங்கே வேணாலும் கட்டி வச்சுருவாங்க. உங்களுக்கு தேவையான வீட்டை எடுத்துக்கோங்க. ஒரு வீடுன்னா இப்படி தான் இருக்கணும், சுற்றி காம்பவுண்ட் இருக்கணும். வீடுனா சின்னதாக தான் இருக்கணும், அடுக்குமாடி குடியிருப்பு, அப்படி அது சுற்றி விளையாட்டு மைதானங்கள், இப்படி குடியிருப்புகளை அரசாங்கம் தான் வடிவமைக்கணும், நிர்ணயிக்கணும். அப்போ நீங்கள் வந்து எந்த ஊர்லேயும் நிலையாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அது உனக்கு சொந்தமாக வீடுங்கிறது இந்த மக்களுக்கு கிடையவே கிடையாது, எல்லாமே அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணுற, மதுரையில் ஒரு 5 வருஷம் இரு, ஊட்டியில் போய் ஒரு 5 வருஷம் வேலை பார்க்கலான்ட்டு ஊட்டியில் போய் வேலை பாரு. ஊட்டியில் அங்கே வேலை பார்க்கும்போது அங்கேயே அரசாங்கம் வீடை கட்டி விட்ருக்கோம், அங்கே ஒரு 5 வருஷம் இருந்துட்டு வா. டக்குன்னு நீ இப்படி மாறிக்கிட்டே இருக்கணும். மக்கள் மாறுதல், இடமாறுதல் இருக்குல்ல, வேலை இந்த டிரான்ஸ்ஃபர்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கலாம். அப்போ நான் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 10-15 ஊரில் வாழ்ந்துட்டேன். என்னுடைய வாழ்நாள் காலத்தில் 10-15 ஊரில் போய் நான் வாழ்ந்து பார்த்துட்டேன். நல்லா இருக்குது ஒரு அனுபவம். எல்லாம் இந்த மக்கள் இந்த வாய்ப்பு இந்த உலகத்தில் தானே கிடைக்கும். நீங்கள் 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி போக முடியாது. ஏன்னா போக்குவரத்து வாகனங்கள் 50 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது, கடந்த காலங்களில் கிடையாது, இன்றைக்கி இருக்குல்ல. அப்போ இன்றைக்கி நம்ம இந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி தான் வாழணும். நம்ம நிலையாக ஒரு இடத்துல வாழணும் அப்படின்லாம் யோசிக்காமல் இன்றைக்கி இந்த மாதிரி இந்த உலகத்தில் நம்ம இப்படி தான் வாழணும். இப்போ பள்ளிக்கூடம்லாம் கல்லூரியெலாம் இப்போ தான் வந்தது, 50 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. அப்போ இந்த உலகத்தில் நம்ம பள்ளிக்கூடம் கல்லூரியெல்லாம் போகிறோம்ல, அது மாதிரி இந்த உலகத்தில் அரசாங்கமே வீடு கட்டி கொடுத்துட்டா எந்த ஒரு இடத்துலையும் நீ நிலையாக இருக்காத, நிலையாக இருக்கவே இருக்காது. போய் ஊட்டியில் ஒரு 5 வருஷம் இரு, அல்லது கொடைக்கானலில் போய் 2 வருஷம் இரு, மதுரையில் போய் ஒரு 4-5 வருஷம் இருந்துட்டு வா, இருந்து குடும்பத்தை, அந்த மாதிரி இடமாறுதலுக்கு ஒரு வழி செய்கிற ஒரு வாழ்க்கை முறை நமக்கு தேவை. ஏன்னா இன்றைக்கி இடம் மாற முடியும், நம்மளால் இடம் மாறிக்கிட்டே இருக்க முடியும். நாடோடித்தனமான வாழ்க்கை தான் இது. நீ நிலையாக ஒரு இடத்துல வாசனம் வழி வாழணும்னு நினைக்காத. அப்போ அதுக்கு என்ன காரணம், நிலையாக வாழ்கிறதுக்கு என்ன காரணம்? சொந்தமாக வீடு வாங்குற, சொந்தமாக நிலம் வாங்குற, அதை விட்டுட்டு போக முடியாது. அதனால தான் நிலையாக இருக்கிற. அதுவே அரசாங்கம் வீட்டை கட்டி கொடுத்துட்டா, அரசாங்கம் கட்டி கொடுக்கப்பட்ட வீடு இந்த தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையுமே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் வீட்டை காலி பண்ணி, இது அரசாங்கம் கட்டி கொடுத்து, எங்கே போனாலும் எனக்கு அரசாங்கம் வீடு கொடுக்கும், எல்லா வீடும் உன் வீடு தான். இந்த தமிழ்நாட்டில் நீ மதுரைக்கு போனாலும் அங்கே போகிற, அது அரசாங்க வீடாக இருந்தாலும் அது உன் வீடு தான். ஓனர்னு ஒருத்தர் அங்கே வந்து உன் மூஞ்ச காட்ட போகிறதில்ல, அவருடைய திருமுகத்தை காட்டி உன்னை வந்து பயமுறுத்த போகிறதில்ல.
ஏன்னா இங்கே வாடகை வீட்டுக்காரனால அந்த வாடகை வீட்டில் போய் வசிப்பதை அந்த கொடுமையை நினச்சி தான் சொந்த வீடுக்கு போகிறாங்க. இந்த அவனை மூஞ்ச பார்க்க முடியல, வந்து நின்று அடிக்கடி மூஞ்ச காட்டுறான். மேல் வீட்டில் இருப்பான், இல்லை கீழ் வீட்டில் இருப்பான். அவனை தாண்டி தான் நம்ம மேலே போய் குடியிருக்கணும். போயிட்டு வணக்கம் வைக்கணும். சார் சொல்லுங்கள் சார், என்ன சத்தம், என்ன ஆணி அடிக்கிறீங்களா, என்ன படம், என்ன இப்படி பண்ணுறீங்க, என்ன நீ கொஞ்சம் இது பண்ண, இப்படியே இந்த வாத்தியார் மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. எவ்வளோ துன்பம் பாருங்கள், அவமானமாக இருக்கும். ஒரு சுதந்திரமாகவே இருக்க முடியாது. நம்ம வீடு என்னுடைய வீடு அப்படிங்கிற அந்த உணர்வுங்கிறது வந்து எல்லாருக்குமே வேணும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இதுதான் வாடகை வீடுன்னு சொல்கிறோம்ல, அதுபோல் சரி அந்த டாபிக் இன்னொன்று, ஏன்னா அது ஒரு முக்கியமான டாபிக் இருக்குது. இது நம்ம வாடகை வீடு தான் தொல்லைன்னு இருக்கலாம். இன்னொரு விஷயம் இருக்குது, அது பார்க்கலாம்.